தமிழக அரசாங்கம் நெடுஞ்சாலைத்துறையில் நூத்தி நாற்பது அரசாணையை வெளியிட்டு மாநில நெடுஞ்சாலை ஆணையம் நெடுஞ்சாலைத்துறையுடைய அரசு செயலாளர் தலைமையில் அமைத்துள்ளது. இந்த மாநில நெடுஞ்சாலை ஆணையம் பனிரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் சாலைகளை தனியார் கையில் கொடுப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அறுபது கிலோமீட்டருக்கும் மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தின் வாயிலாக சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட்டு சுங்கவரி வசூல் பண்ணக்கூடிய நிலைமை அரங்கேறும். குறிப்பாக சொல்லப்பட வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டில் மட்டும் தேசிய நெடுஞ்சாலைகளில் தற்போது ஐம்பத்தி ரெண்டு சுங்கச்சாவடிகள் இருக்கிறது. நாளொன்றுக்கு எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் செல்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒன்பது கோடி ரூபாயை தாண்டிய அளவில் சுங்கவரி வசூல் வேட்டை நடக்கிறது. மாதத்திற்கு இருநூத்தி சில்லற கோடி, ஒரு ஆண்டிற்கு மூவாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு சுங்கவரி தற்போது வசூலிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது தனியார் கம்பெனிகள் மூலமாக. இதுபோன்று இந்த இருநூறுக்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடிகளில் மக்களிடம் சுங்கவரி வசூலிக்கக்கூடிய நிலைமை நடக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாநில நெடுஞ்சாலைகளில் முப்பது கோட்ட பொறியாளர்கள், ஐம்பது உதவி கோட்ட பொறியாளர்கள், ஐம்பது உதவி பொறியாளர்கள், இருநூத்தி ஐம்பது சாலை ஆய்வாளர்கள், மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட சாலை பணியாளர்கள், அலுவலகம் சார்ந்த ஊழியர்கள் ஐநூறு பேர் என்று ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் அந்த தொகுப்பிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். அந்த ஐயாயிரம் பணியிடங்களில் கிராமப்புற இளைஞர்களுக்கான எதிர்கால வேலை வாய்ப்பு ஒழிக்கப்படுகிறது. இந்த சுங்கச்சாவடி மூலமாக தனியார் முதலாளிகள் கொள்ளையடிக்க வழிவகுக்கப்படுகிறது. எனவே இந்த மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கும் அரசாணை நூத்தி நாற்பதை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் சார்பாக ஜனவரி பத்தாம் தேதி கருப்பு கொடியை கையில் ஏந்தி கருப்பு துணியால் முக்காடிட்டு ஒப்பாரி வைக்கும் போராட்டத்தை முதல் கட்டமாக நடத்துவது என்று நாங்கள் தீர்மானித்துள்ளோம். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் மக்களை சந்தித்து இந்த அநீதியை களைய வேண்டும், மக்கள் சொத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் மக்களிடம் கையெழுத்து பெறும் மக்கள் சந்திப்பு இயக்கத்தை நடத்துவது, அந்த கையெழுத்து பிரதிகளுடன் கூடிய முறையில் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி கோரிக்கை சாசனத்தை முதலமைச்சரிடம் வழங்குவது. இதற்கிடையில் சட்டப்பேரவை துவங்கப்பட்டு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு நெடுஞ்சாலைத்துறை மானிய கோரிக்கை நடக்கும் நாளில் இந்த அரசாணை திரும்ப பெறாவிட்டால் அரசாணை நகலை தீயிட்டு கொளுத்தும் போராட்டத்தையும் நடத்துவது என்று இந்த மாநில செயற்குழு தீர்மானித்துள்ளது. தமிழகத்தின் முதலமைச்சர், எல்லோருக்கும் எல்லாமும் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர், சமூக நீதி அரசு என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் தனியாருக்கு, தனியார் கார்ப்பரேட் முதலாளிக்கு அரசு துறையில் இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைகளை கொடுப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும். அரசாணை நூத்தி நாற்பதை ரத்து செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் இதை மக்கள் போராட்டமாக முன்னெடுக்க நாங்கள் பயணிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.